ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 9ஆம் திருமொழி 2வது பாசுரம். தருமான மழை முகிலை பிரியாது தன்னடைந்தார், வருமானம் தவிர்க்கும் மணியை அணிவுருவில் திருமாலை அம்மானை அமுதத்தை கடற்கிடந்த பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேனே. தருமான மழை முகிலை பிரியாது தன்னடைந்தார், வருமானம் தவிர்க்கும் மணியை அணிவுருவில் திருமாலை அம்மானை அமுதத்தை கடற்கிடந்த பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேனே. தரு மான மழை முகிலைன்னு பிரிச்சிருக்கான். தருன்னா வடமொழியில் தருன்னா மரம், கல்பகத்தரு அப்படின்னு சொல்லுவாள். கல்பக விருட்சம் போன்றவன் தரு. மான மழை முகிலை, மானம் மழை முகிலைன்னா பெரிய காளமேகம் போன்றவனை புரிஞ்ச செல் நேர அர்த்தம். மழை முகிலை பிரியாது, அவரை விட்டு, இந்த பெருமானை விட்டு ஒரு பொழுதும் நீங்காமல் அப்படி தன்னடைந்தார். அவ்வாறாக ஒரு பொழுதும் தன்னை விட்டு நீங்காது தன்னை வந்து பணிந்தவர்களுக்கு தன்னடைந்தார். வரும் மானம், வரும் மானம், வரப்போகின்ற நேரப்போகின்ற அவமானங்களை, இந்த வருமானங்கிறது வருமானம், மானம்ங்கிறது அவமானமாக வச்சுட்டுருக்கேன். வரும் அவமானங்களை தவிர்க்கும் மணியை நீலமணி போன்றவனும். புரிஞ்சுதா இதுவரையிலையும்? தருமான மழை முகிலை பிரியாது தன்னடைந்தார், வருமானம் தவிர்க்கும் மணியை அணி உருவில் அப்படின்னா அழகிய வடிவத்தை உடையவன், அழகிய விக்கிரகம் அவன், அழகிய உருவத்தை உடையவன். அணி உருவில், அணின்னா அழகு. திருமாலை, திருமாலைன்னா இங்கே லக்ஷ்மியோடு சேர்ந்தவன் லக்ஷ்மிநாதனை. அம்மானை சர்வசேஷியாக இருப்பவன் அப்படின்னா எல்லோருக்கும் எஜமானனாக இருப்பவன் அம்மானை. அமுதத்தை சொல்ல தேவையில்லை, அமிர்தம் போன்றிருப்பவன். கடல் கிடந்த பெருமானை, கடற்கிடந்த பெருமானை, திருப்பாற்கடலில் திருக்கண் வளர்ந்தருளும் பெருமானுமான சௌரிராஜ பெருமானை. ஏன்னா திருக்கண்ணபுரம் பாசுரம், அதனால் பெருமானை சௌரிராஜ பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேன். அதாவது சொல்லணும் உங்களுக்கு, அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேன். சாதாரணமாக உய்ந்தேனே கூட போகிறோம், உய்ந்து பிழைத்தேனே ஏதோ தப்பு லைனில் போய்ட்டுறோம், ரைட்டில் திரும்பி வந்த மாதிரி பிழைத்தேனேன்னு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, புரியுறதா உங்களுக்கு? அணி உருவில் திருமாலை அப்படின்னு சேர்ந்து அர்த்தம் பண்ணிக்கணும். அம்மானை அமுதத்தை கடற்கிடந்த பெருமானை, திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் அந்த பெருமானான சௌரிராஜ பெருமானை அடியே நடைந்து உய்ந்து பிழைத்தேனே அப்படின்னு பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தருமான மழை முகிலை பிரியாது தன்னடைந்தார், வருமானம் தவிர்க்கும் மணியை அணிவுருவில் திருமாலை அம்மானை அமுதத்தை கடற்கிடந்த பெருமானை அடியேன் அடைந்து உய்ந்து பிழைத்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.